சிவன் காத்திருக்க வைத்தால் அதன் அர்த்தம் என்னவென்று தெரியுமா? சிவபெருமான் உங்களை காத்திருக்க வைத்தால் அது அற்பமான விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் ஒருபோதும் தனது பக்தரை ஒரு சிறிய திட்டத்திற்காக அழ வைப்பதில்லை. அவர் உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் ஒவ்வொரு சொத்தொடரையும் கவனமாக கேட்கிறார். ஆனால் அவர் கொடுக்கும் நேரம் வந்தால் அந்த மகிழ்ச்சியை நீங்கள் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். உங்களை காத்திருக்க வைப்பது உங்கள் பொறுமையை சோதிக்கவும், ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளவு உடைந்து போகிறீர்கள் என்பதை உங்கள் உள்ளத்தை மேலும் தைரியமாக மாற்றவும் அவர் செய்கிற செயல். நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் உங்கள் எதிர்காலத்தின் வலிமையாக குவிகிறது. சிவபெருமான் உங்கள் மன தைரியத்தை பார்த்து நீங்கள் உடையப் போகும் அந்த தருணத்தில் தான் அவர் தர விரும்பும் மகிழ்ச்சியை அளிப்பார். எனவே ஒருபோதும் சிவன் தரவில்லை என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். அவர் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார், உங்கள் பிரார்த்தனைகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்.